அல்ஹம்துலில்லாஹ். நல்லா இருக்கீங்களா? சரி. ம் சரி, அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கீங்க? மக்கள்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. தெரியுதா? யாருன்னு தெரியுதா? ஆ,
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த இவங்க இவங்க தானே சீட்டு போட்டு தந்தது. ஆ,
நல்லா இருக்குண்ணே. வெயிலுக்கு மழைக்கு ப பரவாயில்லையா?
நல்லா இருக்கு. என்ன
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மீது கொண்ட நேசத்தினால் அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் உணவளிப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நாமும் அவனுடைய அருட்கொடைகளை தெரிந்து கொள்வதற்காக உலகமெல்லாம் பயணப்படுகிறோம். எங்கெங்கு ஓட முடியுமோ ஓடுறோம். ஆதரவற்றவர்களை எங்கெல்லாம் சந்திக்க முடியுமோ அங்கெல்லாம் சந்திக்கிறோம். ஏற்கனவே பல சமயம் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம், உங்களையெல்லாம் சந்திச்சிருக்கோம். இறைவன் பாதுகாக்கணும். நான் என்னோட தகப்பனார் கடைசி ஆறு வருடம் இந்த ஒரு சூழ்நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி இறைவன் பாதுகாத்து எடுத்துட்டான் அப்படிங்கிறதுல அல்ஹம்துலில்லாஹ். வயது மூப்பின் காரணமாக நிறைய பேருக்கு மூளையினுடைய செயல்பாடுகள், இயக்கங்கள், அவங்களுடைய நினைவு எல்லாமே தப்பி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. கண்ணு முன்னாடி நிறைய பார்த்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு எதுவும் தெரியல, அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியலை, அவங்களுடைய மூளை இயங்கலை. அதில் எல்லாருக்கும் வந்து தட்டில் உணவு வச்சு கொடுக்குறோம், அதை சாப்பிட தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. சில பேருக்கு அதை சாப்பிட தெரியலை, எப்படி எடுத்து எப்படி சாப்பிடணுங்கிறது கூட சில பேருக்கு தெரியலை. அதில் ஒருத்தருக்கு வந்து தட்டில் சாப்பாடு வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாராம், அவருக்கு இலை தான் கொடுக்கணுமா. தட்டில் கொடுத்த சட்னியை வந்து தட்டை தூரமாக இங்கே வச்சுட்டு கை கையில் வந்து தோசையை வச்சுக்கொண்டு வெறுமனே நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி தனியாக ஒதுங்கி போய் தன்னுடைய கையை தட்டாக வைத்துக்கொண்டு இந்த வெறும் தோசையை பிச்சு தின்னு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க கொடுத்த தட்டும் சட்னியும் இங்கே ஓரமாக வச்சுட்டு போயிட்டார் அவர், எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு. இந்த சட்னிக்காக நம்ம எவ்வளோ பாடுபடுறோம். ஒரு டிஃபனுக்கு ஒரு சட்னி, நமக்கு பிடிச்ச ஒரு சாம்பார், இது வந்து நமக்கு அத்தியாவசியமான அத்தியாவசியங்கள்ல ஒன்றாயிருச்சு. ஆனால் அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு அவருக்கு அவருக்கு என்ன அலர்ஜியோ அதில் அவருக்கு என்ன அவரோட மூளை சொல்லுதோ தெரியல. அந்த மூளையினுடைய இயக்கம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருக்கிற மனுஷனா இருந்தாலும் சரி, நமக்கு என்ன இல்லை அப்படின்ற கேள்வி கண்டிப்பா வரும். நமக்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. இறைவன் நமக்கு நல்ல உடல் நலத்தை தந்திருக்கிறான், நல்ல மூளையினுடைய இயக்கத்தை தந்திருக்கிறான், அதனுடைய நரம்புகள் ஒழுங்கா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. தட்டுல வச்சு சாப்பிடணுங்கிறது தெரியுது. தட்டை தூர தூக்கி போட்டுட்டு நான் கையில வச்சு அந்த தோசையை எங்கேயாவது பிச்சு திம்பேன் அப்படிங்கிற விஷயங்கள் இல்லாம வாழக்கூடிய ஒரு மனநிலையை பாதுகாத்து இறைவன் வைத்திருக்கிறான் அப்படின்னா இவங்களையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை? எனக்கு இது இல்லையே, அது இல்லையே, எனக்கு இது கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, வட்டிக்கு நான் உடன்பட்டு கிடக்கிறேன், கடனுக்கு உடன்பட்டு கிடக்கிறேன், உடம்பு சரியில்லையே, நான் என்ன செய்யறது, இது இல்லை அது இல்லைன்னு மனுஷன் சொல்லாத ஆட்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா அவனுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி அவனவனுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்களாகத்தான் இங்கே நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். இவர்களை பாருங்கள், இவர்களுக்கு என்ன இருக்கு? எதுவுமே இல்லை உங்க இடத்துல. ஆனா அவங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்டவங்களையெல்லாம் பார்க்கும்போது இவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அடைக்கலம் கொடுத்து ஆகப்பெரிய சேலஞ்ச். இவங்களை பராமரித்து இவங்களுக்கு வேலை செஞ்சு இவங்களுக்கு மூணு வேளையும் சாப்பாடு கொடுத்து, இங்கே பார்த்தா ஃபுல்லாக ஃபினாயில் போட்டு கழுவி விட்ருக்குறாங்க. ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது கீழே வந்து நல்லா கான்சென்ட்ரேட் ஃபினாயில் போட்டு கழுவி விட்ருக்குறாங்க வரும்போது. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை அப்படி தான் இருக்கும். யார் எப்போ எங்கே யூரின் போவாங்கன்னு தெரியாது, எப்போ எங்கே என்ன செய்வாங்கன்னு தெரியாது. அவங்களோட நிலைமை அப்படி தான். அல்ஹம்துலில்லாஹ், போன ரமலானுக்கு முந்தின ரமலானில் இந்த ஷீட்டை நம்ம போட்டு கொடுத்தோம். மாஷா அல்லாஹ், மழைக்கும் வெயிலுக்கும் இந்த இடம் பாதுகாக்கப்பட்டு இவங்க கொஞ்சம் நிம்மதியாக காத்தோட்டமாக உலாத்துறதுக்குரிய வேலை செய்வதற்கு நம்மக்கிட்ட அவங்க ப்ரொபோசல் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டு நாள் அதை செஞ்சு தரக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்தான். இந்த நேரத்தில் இதுக்காக உதவி அத்தனை பேருக்கும் கண்ணீரோட நன்றி செலுத்துறேன். ஏன்னா உங்களுடைய உதவிகள் எல்லாம் உடனடியாக கிடைக்கல அப்படின்னா இத்தனை பிள்ளைகளும், இவங்கெல்லாம் பெரிய மனுஷங்க தான், நிறைய வயசாயிருக்கு, பெரிய மனுஷங்களா இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் நம்மளால கட்டமைச்சிருக்க முடியாது. அப்படி ஒரு நிழலை, அப்படி ஒரு நிழல் கூரையை நாம் இங்கு வடிவமைத்து தருவதற்கு உதவிய உங்கள் எல்லோருக்கும் இறைவன் அர்ஷின் நிழல் கூரையை தருவானா. ஆமீன். இவங்களெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாகவே இறைவன் நமக்கு எல்லாத்தையும் அள்ளி தந்திருக்கிறான். அவனுடைய அருட்கொடைக்கு இன்னும் எவ்வளோ எவ்வளோ நன்றி செலுத்தணும். மரணிக்கிற வரைக்கும் இது போல இருப்பவர்களுக்காக நம்ம எவ்வளவு ஓடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய புரிந்துணர்வு. இன்னைக்கு உங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு நம்ம பெரிய பிளான் பண்ணலை, திடீர் நேற்றிரவு திட்டமிட்டதுதான். உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம், இன்னைக்கு நைட்டு ஃப்ரீயாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. இமீடியட்டாக இட்லிக்கு மட்டும்தான் பிளான் பண்ணோம். பிறகு அது தோசையாச்சு, சட்னி சாம்பார் ரெண்டு வெரைட்டியும் கிடச்சிது. பிறகு பொங்கலும் சேர்த்து கொடுத்துருவோமே, கொஞ்சம் நிறைவாக சாப்பிடட்டும் அப்படின்ட்டு திடீர்னு ஒரு மெனு ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தோம். நம் வீட்டு பிள்ளைகளுக்கு நாளைக்கு என்ன ஸ்பெஷல் ஃபுட் அப்படின்னு, நாளைக்கு ஜும்மாவுக்கு நம்ம வீட்டில் என்ன பிரியாணி, என்ன ஸ்பெஷல் ஃபுட் அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்கிற நாம், இதை போல இருக்கக்கூடிய ஆதரவற்ற அனாதைகள், தேவையுடையவர்களுக்கு நாளைக்கு என்ன ஸ்பெஷல் ஃபுட்டை கொடுக்க போறோம் அப்படிங்கிற மசூரா அதுக்கு முந்தி நின்றுச்சுன்னா நாம் நன்மைக்கு முந்தி கொண்டோராக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த கரிசனத்தை நம் உள்ளத்துல இறைவன் தந்ததுக்காகவும், இவர்களையெல்லாம் யோசிக்கக்கூடிய ஆற்றலை தந்ததற்காகவும், இதுக்கெல்லாம் வழி பிடிச்சு கொண்டு போய் வழி நடத்தி அந்த வேலையை எந்த தடங்களும் இல்லாமல் செய்து கொடுக்கறதுக்கு ஒரு வழி நடத்துதல் வேணும்ல, அது இறைவன் புறத்திலிருந்து நேரடியாக வருகிறது என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அத்தனையும் தாண்டி இறைவனுடைய மன்றத்துல இந்த அத்தனை நன்றிகளையும் நம்ம முன்வைக்கிறோம். இன்னும் இங்க உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிருக்கோம். அவங்க சில தேவைகளை சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல மராமத்து பணிகள் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவங்களுடைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மெயின்டெனன்ஸ் ரொம்ப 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 கஷ்டம். நமக்கு தெரியும், ஒரு வீட்டை கட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா பிள்ளைகளை வச்சுக்கொண்டு எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு மராமத்து பணிகளை எல்லாம் செய்ய வேண்டியிருக்குன்னு சில பட்டியல்கள் ஏற்கனவே போன வருஷம் சொன்னாங்க. ஸோ இப்போ தான் நம்ம இங்கே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. பிறகு இங்கே முன்னாடி மண் கொட்டி கிடக்கு, மழை பெஞ்சா சொத சொத சொதன்னு ஆயிருது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இதை சரிப்படுத்தி இதை தரையாக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை இங்கேருந்து இப்போ நம்ம நியத் வைக்கிறோம். Welcome Ramadan அப்படின்னு ரமலானை வரவேற்கிற இந்த காலகட்டத்தில் இப்போ சிஸ்டர் தான் இந்த பணிகளை, அவங்க பிள்ளைகள் தான் சொல்லுவாங்க, பிள்ளைகள்லாம் வந்துட்டாங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும், அவங்க பிள்ளைகள் அப்படின்னு தான் அவங்களெல்லாம் சொல்லுவாங்க.
வணக்கம்.
அவங்க பெரிய பிள்ளைகளாக இருந்தாலும் கூட என் பிள்ளைகள் அப்படின்ற உணர்வில் தான் அந்த பிள்ளைகளை எல்லாம் வளர்த்து கொண்டிருக்காங்க, பார்த்து கொண்டிருக்காங்க. பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ உங்களுக்கு என்ன தேவைகள் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
எங்களுக்கு இங்கே தேவைகள் ரொம்ப இருக்குது. பில்டிங் மெயின்டெனன்ஸ் எங்களுக்கு முன்னாடி பிள்ளைங்க விளையாடுற இடத்துல ரொம்ப எங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. அதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கல் பதிச்சு தந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் விளையாடுவாங்க. இப்போ பாருங்கள், அந்த பையன்லாம் அங்கே போயிருக்கான், விழுந்தா கஷ்டம்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இருக்குது. பின்னாடிலாம் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது.
ம் ம்
அதுக்கு நீங்கள் ஏதாவது எங்களுக்கு செஞ்சு தந்தால் ரொம்ப புண்ணியம் எங்களுக்கு.
பில்டிங்க்கான மராமத்து வேலை இருக்குது, இங்கே கல் பதிச்சு தரணும்.
கல் பதிக்கிற. ஆமாம்
இப்போ வந்து ஒரு ரெண்டு கோரிக்கைகள் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்து இந்த பணிகளோட நீங்களும் பங்கு பெறுங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உரிமைக்குரிய ஒரு ரெக்வஸ்டேஷனாக அதை நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். அதனால் இந்த உரிமையுடன் கூடிய இந்த வேண்டுகோளை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நிச்சயமாக இங்கே கல் பதிக்கிறதுக்கும் அவங்க சொல்கிற அந்த பில்டிங் வேலைகளுக்கான மராமத்து பணிகள் செய்கிறதுக்கும் நம்ம உடன் இருப்போம். ரமலானை தொடங்குவதற்கு முன்பாகவே அந்த வேலைகளை செய்து முடிக்க வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. நம்ம எல்லாரும் உங்க கூட இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையை எப்போதுமே நான் தருவதுண்டு. அதனால் அவங்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சிஸ்டர் வர சொல்லுங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்,
நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு சீட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க பிள்ளைங்க. இப்போ இந்த மழையிலலாம் ரொம்ப பாதுகாப்பாக இருந்தாங்க. அது ரொம்ப நன்றி அம்மா உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ இதே மாதிரி எங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதையும் செஞ்சு தருவீங்களு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. எங்கள் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் நாங்கள் கேட்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை எல்லோரும் எங்களுக்கு சேர்ந்து செஞ்சு தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த கல் பதிக்கிறதுக்கும் அவங்களோட அந்த பில்டிங் மராமத்து பணிகளுக்குமான விஷயங்கள் என்னன்னு நாளைக்கு மஷூரா பண்ணிட்டு.
பின்னாடிலாம் அந்த காம்பவுண்ட் சுவர் கொஞ்சம் உடஞ்சி நிற்குது.
வீக்காக இருக்கு. ம் ம் ம்
பின்னாடி வீடு இருக்குது. அவங்க வந்து எங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, இதை சரி பண்ணுங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த சூழல் எங்களுக்கு இல்லை.
சரி சரி சரி.
யாராவது வந்து எங்களுக்கு செஞ்சு தந்தால் தான் அது பண்ண முடியும்.
ம் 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 ம்
அது உங்கள் மூலமாக எங்களுக்கு செஞ்சு தருவீங்கன்னு நான் கொஞ்சம் நம்புகிறேன்.
சரி, நாளைக்கு நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த வேலையில் இருக்கவங்கள கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்கிறோம். வந்து பார்த்துட்டு அவங்க என்ன பட்ஜெட்டுன்னு சொல்லட்டும். அதுக்கு அடுத்த காணொலியில் அதை பற்றி பேசுவோம். இங்கே கல் பதிக்கிறதுக்கும் பின்னாடி காம்பவுண்ட் அண்ட் அந்த மராமத்து பணிகள் செய்கிறதுக்கான பட்ஜெட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு இந்த வேலைகளை தொடங்குவோம். கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.
நீங்கள் செஞ்சுட்டு இருக்க இந்த வேலைகளை பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது.
எனக்கு எனக்கு நீங்கள் வந்தது செஞ்சு தர்றது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். எங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு தான் எல்லோரும் சேர்ந்து எங்கள் பிள்ளைகள் நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். இறைவன் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Okay, thank you thank you thank you.
சந்தோஷம்.